அனைவருக்கும் வணக்கம். இது Chettinad Cattle Farms, Karaikudi, Sivaganga மாவட்டம். சிவகங்கை மாவட்டத்திலிருந்து சிவகங்கை மாவட்டத்துக்கே உரிய தூய சர்க்கரை குட்டை இன நாட்டு மாடுகளை மட்டும் நமது பண்ணை மூலமாக வந்து கடந்த ஐந்து ஆண்டுகளாக தமிழ்நாடு முழுவதும் வளர்ப்புக்கு தேவைக்கு மட்டும், பண்ணை தேவைக்கு, இயற்கை விவசாய தேவைக்கு கேட்கிறவங்களுக்கு வந்து தொடர்ந்து நல்ல முறையில் தமிழ்நாடு முழுவதும் கொடுத்து வருகிறோம். அன்ற வகையில் இன்றைய புது வரவாக வந்திருப்பது வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் ஈத்து ஆறு பல் தரத்தில் இன்னும் ஒரு மாதத்திற்குள் ஈனக்கூடிய, அதாவது எட்டரை மாத சினை நிறைவடைந்த அழகான நல்ல குணமான பெண்கள், குழந்தைகள், வயதானவர்கள் என யாரும் புதிதாக நாட்டு மாடு வளர்க்க விரும்புகிறவர்கள் கூட கையாளக்கூடிய வகையில் நல்ல கறவை திறன் கொண்ட, ஒரு நேரத்திற்கு இரண்டு லிட்டருக்கு குறையாத அளவில், கன்றுக்கு போக குறையாத அளவில் கறவை திறன் கொண்ட சுழி சுத்தமான மடிக்கூச்சம் இல்லாத நல்ல குணமான கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் இருபாலரும் கறக்கக்கூடிய வகையில் ஒரு சுழி சுத்தமான நல்ல ஒரு கற்காய் மயிலை பசுவை விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கிறோம்.
பாலை நீங்கள் உப்பு தெரியுறோம். ம்.
இந்த பசு வந்து பார்த்திங்கன்னா சிவகங்கை மாவட்டம் மதகுபட்டி அருகில் வந்து பட்டமங்கலம் அப்படிங்கிற ஊரில் இருக்குது. மாட்டு உரிமையாளரினுடைய தொடர்பு எண்ணும் உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். இந்த மாட்டினுடைய பசுவினுடைய இறுதி விலையாக வந்து இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. உங்களுக்கு இந்த பசு பிடிச்சிருந்துச்சுன்னா தொடர்பு எண் கொடுத்துருக்குறோம். அவர்கிட்ட தொடர்பு கொண்டு மேலதிக விவரங்கள் பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். மடி காம்புகள் நான்குமே நல்ல தெளிவாக உள்ளது. நல்ல பூங்காம்பு மாறு தான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கறவை எடுக்கிறவங்களுக்கு மிக எளிமையாக இருக்கும். நல்ல அழகான கற்காய் மயிலை நிற பசு. கண்டிப்பாக தொடர்பு கொண்டு இந்த பசு பிடித்திருக்கிறவங்க மற்ற விவரங்களும் பேசி தெரிந்து கொண்டு வாங்கிக்கோங்க. கீழே எங்களுடைய பண்ணையினுடைய தொடர்பு எண்ணும் கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு வாகன வசதி தேவைப்ப தேவை தேவைப்பட்டதுன்னா எங்களுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோவினுடைய முடிவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பசுவினுடைய இளஞ்சினை, இந்த பசு நம்ம பண்ணை மூலமாக விற்பனை செய்யப்பட்டு தான் தற்போது பண்ண அவர்களுடைய பண தேவைக்காக வந்து இந்த பசு வந்து விற்பனை செய்கிறாங்க. அவ்வளோதான். மற்றபடி மாட்டில் குறை எது என்று எதுவுமே கிடையாது. அவ்வளோ அருமையான அழகான பசு, நல்ல கறவைத்திறன் உள்ள பசு. கண்டிப்பாக தொடர்பு கொண்டு வாங்கிக்கோங்க. இந்த பசு வீடியோனுடைய இறுதியில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பழைய புகைப்படங்கள், இந்த மாடு பசு வந்து இளம் சினையாக இருக்கும்போது எந்த மாதிரியான நிறத்தில் இருக்குது பாருங்கள். கன்று ஈன்ற பிறகு வந்து இந்த கற்காய் அனைத்தும் மறைந்து இது போல் உங்களுக்கு நிறத்தில் மாறிவிடும் பசு. நல்ல அழகான முகம் மட்டும் கருப்பாக இருக்கும். நல்ல அழகான கருக்காமையில பசு. பிடித்திருந்தால் தொடர்பு கொண்டு வாங்கிக்கோங்க. நன்றி.